நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு வகையான கள்ளிச்செடிகள் கொண்டுவரப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் அழிவின் விளிம்பில் உள்ள சிம்பிடியம் ஆர்க்கிட் இனங்கள் தாவரவியல் பூங்காவில் தற்பொழுது பூத்து குலுங்கி வருகின்றன. வண்ணமயமான இதழ்கள் கொண்ட இந்த மலர்கள் பூங்காவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகின்றது. நீலகிரியின் இயற்கை சூழலுக்கு ஏற்றவாறு பாதுகாக்கப்படும் சிம்பிடியம் வகைகள் இயற்கை ஆர்வலர்கள், தாவரவியல் மாணவர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓகேண்ணா.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.